நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யக்கூடிய ரொம்ப ஹெல்த்தியான நேச்சர் கேண்டி amla gulkand தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் நிறைய இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருமே சாப்பிட்லாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். 250 கிராம் நெல்லிக்காய்களை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா நெல்லிக்காய்களையும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போது இதை இட்லி தட்டில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் வேக வச்ச நெல்லிக்காய், 150 கிராம் வெல்லம், அதாவது 250 கிராம் நெல்லிக்காவுக்கு 150 கிராம் வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். நெல்லிக்காயிலையும் தண்ணி இருக்கும், வெல்லம்லேயும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தண்ணியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்க. வெல்லம் அப்படியே சேர்க்கலாமா? வெல்லமில் சம்டைம்ஸ் டஸ்டெல்லாம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து தனியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை வடிகட்டிட்டு அப்படி கூட சேர்க்கலாம். இல்லை வெல்லமில் வந்து டஸ்டெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா அந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தேன் சேர்க்கணும். சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட கொஞ்சம் நட்ஸ் இல்லைன்னா பம்கின் சீட்ஸ் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம். இது கொஞ்சம் ஸ்க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக தான். இது நீங்கள் ஒரு கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நெல்லிக்காயில் அதிகப்படியான விட்டமின்ஸும் minerals உம் இருக்குது. இந்த ரெசிபியை யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.